மனிதர்களுக்குள் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை என்பதை வேதம் நமக்கு பறைசாற்றுகிறது. மனிதன் படைக்கப்பட்டதுல எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை. ஆண் பெண் என்ற இரண்டு பிரிவுகளோடு மட்டுமே மனிதன் தேவனால் படைக்கப்பட்டிருக்கிறான். எந்த ஜாதியும் கிடையாது. ஆகவே நாம் திருமணம் செய்யலாம். ஆனாலும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் திருமணம் செய்யும் பொழுது ஒரு சிலர் செய்யாதீங்க அப்படின்னு பைபிள் ஏன் சொல்லுது? அதுவும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை திருமணம் பண்ணுங்க, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவங்களை திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு ஏன் சொல்லுது? ஏன் சொல்லுது அப்படிங்கிறத தான் நீங்கள் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் சொல்லுது தெரியுங்களா? ரெண்டு பேருடைய நன்மைக்காக சொல்லுது. அப்படி திருமணம் பண்ணா அந்த திருமணத்தில் பிரச்சனை வரும். எப்படி சொல்றீங்க? நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்களே. இல்லை, ஒண்ணு, இப்ப உண்மையா கிறிஸ்டியானிட்டி ஒருத்தர் ஃபாலோ பண்றாருன்னா ஒரு இஸ்லாம் நபரையோ ஒரு இந்து நபரையோ திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ சர்ச்சுக்கு கிளம்பி போகணும்னு சண்டே. கிட்டத்தட்ட மதியம் வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுதான் ஒரு கிறிஸ்தவனுக்கு மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என்ன ஆனாலும் பரவாயில்ல அவங்க சபைக்கு சர்ச்சுக்கு போயிடுவாங்க. சர்ச் என்று சொல்லும் பொழுது பிப்ளிக்கலா நம்ம பார்க்கும் பொழுது அந்த மக்கள் தான் சபை. நிறைய பேருக்கு புரியாதுங்கிறதுனால சொல்றேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு போயிடுவாங்க. இவர் என்ன பண்ணுவாரு, அன்னைக்கு தான் சண்டே, நல்லா தூங்கணும்னு நினைப்பாரு. இந்த அம்மா காலையில எந்திரிச்சு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது, இவருக்கு பத்து நாள் சரியா இருக்கும், ஒரு மாசம் போகும், ஆறு மாசம் ஓகே. ஆனா அப்பதான் விஷயம் இவருக்கு ஒரு நினைவுக்கு வரும், இனிமேல் சாகிற வரைக்கும் இவர் ஞாயிற்றுக்கிழமை நம்ம கூட இருக்கவே முடியாது, இவ போனானா மதியம் தான் வருவா. அது இல்லாம ஒரு கிறிஸ்தவனுக்கு பாத்தீங்கன்னா சண்டே மட்டுமே சர்ச்சு கிடையாது. இடையில பைபிள் ஸ்டடின்னு ஒண்ணு வைப்பாங்க, உபவாச பிரேயர்னு ஒண்ணு வைப்பாங்க, வேற ஏதாவது பிரேயர் மீட்டிங் வைப்பாங்க, சண்டே ஈவினிங் ஏதாவது ஒண்ணு வைப்பாங்க. ஆனா அவர் ரெண்டு பேருமே கிறிஸ்தவங்களா இருந்தா இதை சந்தோஷமா செய்வாங்க, அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒரு மாற்று மதக்காரரா இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு எரிச்சல் வரும். அப்ப இந்த அம்மா என்ன பண்ணும், ஏன்னா எனக்கு நீ உரிமையில தலையிடுறீங்கன்னு அதுவே பெரிய சண்டையை உருவாக்கும்.